மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையில் ஒரு கிராம பஞ்சாயத்து அமைக்கணும்னா குறைந்தபட்சம் ஐநூறாவது மக்கள் தொகை இருக்கணும். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டமும் ஐம்பதாயிரம் மக்கள் தொகைக்கு ஒரு உறுப்பினர் அப்படின்ற வகையில் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். தமிழ்நாட்டின் தற்போதைய மாவட்ட பஞ்சாயத்துகளின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா மொத்த மாவட்டங்களில் ஒன்றை கழிச்சிடணும். தற்போதைக்கு முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது. அதில் ஒன்றை கழிச்சிட்டிங்கன்னா முப்பத்தி ஏழு. அப்போ தமிழ்நாட்டில் மாவட்ட பஞ்சாயத்துகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஏழு அப்படின்றதான் விடை. ஏன் சார் முப்பத்தெட்டு மாவட்டத்தை வச்சுட்டு முப்பத்தி ஏழு மாவட்ட பஞ்சாயத்து தான் இருக்குதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, ஒரு மாவட்டத்தில் கிராமமே இல்லை அப்படின்னா அங்கே அந்த மூன்றடுக்கு பஞ்சாயத்து பஞ்சாயத்து அமைப்புன்ற ஒன்றே தேவைப்படாது. அப்படின்னா சென்னையில் கிராமம் அப்படின்ற ஒன்றே கிடையாது. அதனால் சென்னையை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள் எல்லாமே கிராம பஞ்சாயத்துகள் உள்ள மாவட்டங்கள். முற்றிலும் ஒரு மாவட்டம் நகரமயம் ஆயிட்டுனா பேரூராட்சி, நகராட்சி இல்லைனா மாநகராட்சி கூடுதலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. மாவட்ட ஊராட்சின்ற அமைப்பு அதில் வராது.